بسم الله الرحمن الرحيم. قال النبي صلى الله عليه وسلم, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹுப்புக ஷைஅ யுஅமி வ யுசிம்மு, நீ ஒரு விஷயத்தை பிரியப்படுவதாகிறது உன்னை குருடனாகவும் உன்னை செவிடனாகவும் ஆக்கிவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ஒரு விஷயத்தில் அளவு கடந்த ஆர்வம் காட்டும் பொழுது உண்மையிலுமேயே நாம் செவிடனாகவும் குருடனாகவும் மாறிவிடுவோம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு புள்ள கேம் விளையாடும்போது அம்மா 1000 வாட்டி கூப்பிட்டாலும் கேட்காது. தம்பி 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 சாப்பிட வாப்பான்னு கூப்பிடுவாங்க. அந்த பையன் காதிலேயே விழுகாது. அந்த அளவுக்கு கேமில் அந்த பையன் இன்வால்வ் ஆகிட்டான்னு அர்த்தம். அந்த அளவுக்கு அதுக்கு உள்ளக்க போயிட்டான்னு அர்த்தம். நாம் ஒரு விஷயத்தில் அளவு கடந்து உள்ளே செல்ல ஆரம்பித்து விட்டால், ஒரு விஷயத்திலே அளவு கடந்த ஆர்வம் காட்ட ஆரம்பித்து விட்டால், நம் கண்களுக்கு அதை தவிர வேறு எதுவும் தெரியாது. ஒரு பையன் ஆஸ்பத்திரியில் உட்காந்துக்கிட்டு கையை இப்படி ஆட்டிக்கிட்டு இருக்கான். ஆஸ்பத்திரியில் உட்காந்துக்கிட்டு கையை இப்படி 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 இப்படின்னு ஆட்டுறான். கையில் ஃபோன் இல்லை, ஆனால் அவன் கண்ணுக்கு கேம் தான் தெரியுது. ஏன்னா ஒரு விஷயத்தில் ஒரு மனிதன் அளவு கடந்த ஆர்வம் காட்டும் பொழுது, ஒரு விஷயத்தில் ஆழமாக போகும் பொழுது அவன் அதில் செவிடனாகவும் குருடனாகவும் மாறிடுறான். நம்ம எந்த விஷயத்தில் இப்படி நேசிக்கணும்? தொழுகையினுடைய விஷயத்தில், குர்ஆனினுடைய விஷயத்தில். குர்ஆனை நாம் அளவு கடந்து நேசிக்க வேண்டும். அந்த குர்ஆனின் காரணமாக நாம் குருடனாகவும் செவிடனாகவும் மாற வேண்டும். குர்ஆன் ஓத ஆரம்பித்து விட்டால், நாம் தொழுகையில் ஈடுபட ஆரம்பித்து விட்டால், நம் கண்களுக்கு வேறு எதுவும் தெரியக்கூடாது, நமது செவிகளுக்கு எதுவும் கேட்கக்கூடாது. அந்த மாதிரி தொழுகை தொழுகணும். நம்ம தொழுதோம்னா நமக்கு எல்லாமே தெரியுது. நம்ம தொழுகிறோம், கொசு கடிச்சா தெரியுது, நாளை யாராச்சும் ஏதாச்சும் பக்கத்தில் பேசுனாங்கன்னா தெரியுது, சின்ன பிள்ளைங்க சத்தம் போட்டாங்கன்னா தெரியுது, எல்லாமே தெரியுது. அப்போ நம்ம தொழுகையில் என்ன அர்த்தம்? அந்த அளவுக்கு இன்வால்வ் ஆகலைன்னு அர்த்தம். தொழுகையிற்கு உள்ளே செல்லவில்லை என்று அர்த்தம். ஒரு மனிதன் தொழுகையினுள் உள்ளே சென்று விட்டால், ஓவர் இன்வால்வ் அதில் ஆயிட்டா, அவன் தொழுகையில் நின்றதுக்கப்புறம் துன்யாவை மறந்துடுவான் அந்த அடியான். அப்பாத் இப்னு பிஷர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபி. அவங்க தாத்துர் ரிகா என்கிற ஒரு போரில் கலந்து கொண்டார்கள். தாத்துர் ரிகான்னு சொல்லி பெருமானார் காலத்தில் ஒரு போர் நடந்துச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு போர். அந்த போரினுடைய பெயர் என்ன? தாத்துர் ரிகா.
என்று அந்த போரினுடைய பெயர். ஏன் தாத்துர் ரிகா என்ற பெயர் என்றால், சஹாபாக்கள் அந்த போருக்கு செல்லும் பொழுது கடுமையான மலைகளும் பாறைகளும் அங்கங்கே அடிபட்டு உடம்புல ரத்தம், அதனால் ட்ரெஸ்ஸையும் அங்கங்கே கிழிச்சு அந்த இடத்துல ஒட்டு போட்டுக்கிட்டாங்க. சஹாபாக்கள் நிறைய கிழிஞ்சதுனால வேற துணி எடுத்து ஒட்டு போட்டு தச்சுக்கிட்டாங்க. தாத்துர் ரிகானா ஒட்டு போட்டு தைத்து கொண்டு சென்ற போர் அப்படின்னு அர்த்தம். ரிகா அப்படின்னா நிறைய இடத்துல கிழிஞ்சிருச்சு, நிறைய இடத்துல அந்த போரில் ரத்தம் வந்து அந்த இடத்த அப்படியே கட் பண்ணிடுவாங்க. ரத்தம் வந்துட்டால் சுத்தம் பண்ணணும், தண்ணி இருக்காது. கத்திரிக்கோல் வச்சு கத்தியை வச்சு அந்த இடத்த கட் பண்ணிடுவாங்க. கட் பண்ணி வேற துணியை வச்சு அந்த இடத்துல தச்சுக்குவாங்க. ஒட்டு போட்டு தச்சுக்கிட்டாங்க சஹாபாக்கள். ஏன்னா செல்லும் வழியில் பல பாறைகளும் பல கற்களும் மலைகளும், அதனால் அங்கங்கே அடிபட்டு ரத்தம் வந்ததுனால அந்த இடத்தெல்லாம் கட் பண்ணி அதுக்கு மேலே துணி போட்டு தச்சுக்கிட்டாங்க, ஒட்டு போட்டு துணி தச்சுக்கிட்டாங்க. தாத்துர் ரிகானா ஒட்டு போட்டு தைத்து கொண்டு சென்ற போர் என்று அர்த்தம். அந்த போருக்கு போயிட்டு இருக்கும் பொழுது இரவு நேரம் வந்து விட்டது. சஹாபாக்கள் எல்லாம் தூங்கணும். அப்போ ரசூல்லா கேட்டாங்க, யார் உங்களில் பாதுகாவல் கொடுக்குறா? ஏன்னா இப்போ எல்லாருமே தூங்கிட்டா எதிரிகள் எப்போ வேணால் வந்து கூடாரத்துக்குள்ளே புகரலாம். எதிரிகள் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் கூட புகரலாம், நமது தலைகளை வெட்டலாம், நமக்கு ஆபத்துகள் கொடுக்கலாம். யாராச்சும் ரெண்டு பேர் காவலுக்கு தூங்காமல் இருக்கணும், முழிச்சுக்கிட்டு இருக்கணும்னு கேட்டாங்க. யாருன்னொன்னே ரெண்டு சஹாபி கை தூக்குனாங்க. ஒன்று அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு, இன்னொன்று அப்பாத் இப்னு பிஷர் ரலியல்லாஹு அன்ஹு. இரண்டு சஹாபாக்கள். ரெண்டு பேரும் யார் ரசூலல்லாஹ், நாங்கள் நைட் ஃபுல்லாக முழிச்சிருக்கோம், நீங்கள் எல்லாம் சந்தோஷமாக தூங்குங்க, நாங்கள் என்ன செய்கிறோம், ரெண்டு பேரும் இரவு முழுவதும் முழித்து உங்களுக்கு பாதுகாவல் கொடுக்கிறோம், கண் விழித்து நாங்கள் அமர்ந்திருக்கிறோம் அப்படின்னு அந்த இரண்டு சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள். அப்பாத் இப்னு பிஷர் ரலியல்லாஹும் அந்த அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹும் உட்கார்ந்துருக்கிறாங்க. இரவின் ஒரு பகுதி கடந்து விட்டது, ரெண்டு பேருக்குமே தூக்கம் வருது. யோசிக்கிறாங்க, சரிப்பா கொஞ்ச நேரம் நீ தூங்கு. அப்பாத் இப்னு பிஷர் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, கொஞ்ச நேரம் ஒரு 3 மணி நேரம் நீ தூங்கு, நான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் உன்னைய எழுப்பிட்டு நான் தூங்கினேன்னா அப்புறம் நீ பார்த்துக்கோ. ரெண்டு பேரும் ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க. இவர் தூங்கிட்டாங்க. யாரு? அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு தூங்கிட்டாங்க. யார் முழிச்சுக்கிட்டு இருக்கா? அப்பாத் இப்னு பிஷர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விழித்து கொண்டு அமர்ந்திருக்கிறார்கள். அவங்க சும்மா உட்கார்றதுக்கு அவங்களுக்கு மனசு வரல. சும்மா வெட்டியாவா உட்கார்றது, சும்மா வெறுமனவா உட்கார்றது, ரெண்டு ரக்காய் தொழுகலாமேன்னு தக்பீர் கட்டிட்டாங்க. அல்லாஹு அக்பர்னு தக்பீர் கட்டிட்டாங்க. தக்பீர் கட்டி அல்ஹம்து சூரா ஓதுனாங்க. அல்ஹம்து சூரா ஓதிட்டு அடுத்து சூரா கஹ்ஃப் ஓதுறாங்க. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்ஸல அலா அப்திஹில் கிதாப வலம் யஜ்அல் லஹு இவஜா கையிமன் லியுன்திர பஅஷன் ஷதீதம் அப்படின்னு ஓதிக்கிட்டே போறாங்க. ஒரு எதிரி வேவு பார்த்துக்கிட்டே வந்திருக்கான், பின்னாடி அம்பு எடுத்து விடுறான். அவங்க தொழுதுகிட்டு இருக்கும்போது முதுகிலேயே வந்து குத்துது. தொழுதுகிட்டு இருக்கும்போது முதுகுல வந்து குத்துது. அந்த அம்பை எடுத்து கீழே போட்டு விட்டு திரும்ப ஓதுறாங்க.
திரும்ப ரெண்டாவது அம்பு விடப்படுது. கொஞ்ச நேரம் ஓதுறாங்க. அந்த அம்பையும் எடுத்து கீழே, ரெண்டாவது அம்பையும் எடுத்து கீழே போட்டுட்டு மூணாவது அம்பு விடுறான். அப்பையும் அந்த அம்பை எடுத்து கீழே போட்டுட்டு ஃபுல்லாக தொழுது முடிச்சுட்டு எழுப்பி விடுறாங்க. யார? அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு எழுப்பி விடுறாங்க. எப்பா ஒரு எதிரி நம்மளைய என் முதுகில் அம்பு விட்டுட்டான், ஒருத்தன் நம்மளை பின்னாடி வேவு பார்த்துக்கிட்டே நம்மளை வந்துட்டான், போய் ரசூலா எழுப்பி விடுங்க. ஏன்பா நீ அந்த சஹாபி பார்த்தோன்னு தூங்கி எந்திரிச்சு பார்க்குறாங்க, ரத்த கலோரியாக நிற்கிறாங்க. அவங்க ரத்தம் உடலிலே ஓடுகிறது, அவங்களுடைய முதுகிலிருந்து ரத்தம் அப்படியே கொட்டுது, ரத்தம் கொட்டுது அந்த சஹாபி முதுகில். அந்த சஹாபி கேட்டுட்டு பார்த்துட்டு கேட்குறாங்க, அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு கேட்குறாங்க, ஏன்பா முதல் அம்பை எரியும் போதே எழுப்பியிருக்கலாம்ல, முதல் அம்பு எரியப்படும் பொழுதே எழுப்பி இருக்கலாம் அல்லவா, ஏன் மூன்று அம்பு வரை காத்திருந்தீர்கள்? சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? சூரா கஹ்ஃப் நான் ஓதிக்கொண்டிருந்தேன், அதை முடிப்பதற்கு எனக்கு மனம் வரவில்லை, அதை முடிக்காமல் தொழுகையை முடிப்பதற்கு எனக்கு மனம் வரவில்லை, எனக்கு மரணத்தை விட, எனக்கு என்னுடைய அந்த சூறாவை முடிப்பதை விட மரணமானால் மரணமாகிக் கொள்கிறேன், செத்து போனால் செத்து போட்டுனா, வஃபாத்தானா வஃபாத்தாக்கிறேன், ஆனால் அந்த சூறாவை எப்படியாச்சும் முடிச்சிடணும்னு எனக்கு ஆசை. அந்த சூறாவை ஆரம்பித்து விட்டேன், அதை முடிக்க வேண்டும். மரணித்தால் மரணமாகட்டும், நான் மரணம் வந்தால் மரணம் வந்து போகட்டும், ஆனால் அந்த சூறாவை கட்டாயமாக நான் முடிச்சிடணும்னு சொல்லி முழு சூறாவையும் முடிச்சுட்டு அப்ப ஏன் எழுப்பி விட்டாங்க? மற்ற சஹாபாக்களுக்கு பாதுகாவல் கொடு, ஏன்னா இவங்க பாட்டு தொழுதுகிட்டே நிற்கிறாங்க, அந்த எதிரி உள்ளே புகுந்துட்டானா, அந்த மற்ற சஹாபாக்களுக்கு பாதுகாவல் கொடுக்கணுன்றதுக்காக அந்த சஹாபி போய் அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு எழுப்பி விட்டாங்க. எதற்காக? இந்த சூரா கஹ்ஃப் என்பது எப்பொழுது நாம் ஓதக்கூடிய சூரா? யாராச்சும் சொல்லுங்க பார்க்கலாம். சூரா கஹ்ஃப் வெள்ளிக்கிழமை இரவு.
வெள்ளிக்கிழமை இரவு.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் வெள்ளிக்கிழமையினுடைய இரவில் யார் சூரா கஹ்ஃப் ஓதுகிறார்களோ, வெள்ளிக்கிழமை அதாவது வியாழக்கிழமை மகரீப்ல இருந்து ஜும்மாவுக்கு முன்னாடி ஓதிடணும். அப்படி யார் ஓதிடுறாங்களோ தஜ்ஜாலினுடைய குழப்பத்தை விட்டும் அவர் பாதுகாக்கப்படுவார் அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதில் எல்லா மதரசாக்கள்லையுமே, எல்லா அரபு காலேஜுகள்லையுமே சூரா கஹ்ஃப் ஒன்று நைட்டு ஓதிடுவாங்க சில மதரசாக்களில், சில மதரசாக்களில் சுபுகு தொழுதுட்டு ஓதிடுவாங்க. ஆக எல்லா மாசாலையும் ஓதுவாங்க சூரா கஹ்ஃப். எதற்காக இந்த செய்தியை நான் சொல்ல வந்தேன்? அப்போ தொழுகைக்குள்ளே போயிட்டா வெளியே இருக்கிறது தெரியக்கூடாது. அலிரதி அல்லா ஒரு வாட்டி அவங்க உடம்புல அம்பு குத்திருச்சு. அந்த அம்பை எடுத்து அலிநாயகத்துக்கு வலிக்குது. வலி, ஏன்னா ஒரு ஊசியை குத்திட்டு எடுக்கும் போதே கடுமையான வலி வலிக்கும். அம்பு அப்படின்றது அது வந்து தோலை கிழித்து கொண்டு சதையை பீய்த்து கொண்டு உள்ளே போகும் அந்த அம்பு. எப்படி வலி வலிக்கும் அதை எடுக்கும் பொழுது. அல்லாஹ் அக்பர். அதை பிடுங்குறாங்க, அலிநாயகத்துக்கு வலிக்குது. அலிநாயகம் சொல்லிட்டாங்க, நான் தக்பீர் கட்டிடுறேன், நீங்கள் எடுத்துருங்க, எனக்கு வலி தெரியாது. தக்பீர் கட்டிவிட்டால் நான் என்னை மறந்து விடுவேன், என் ரப்போடு பேசி கொண்டிருப்பேன், நான் என்னை மறந்து விடுவேன், நீங்கள் அப்பா எடுங்கன்னு சொல்லிட்டு தக்பீர் கட்டிட்டாங்க.
சலாம் கொடுத்துட்டு பார்க்குறாங்க, அவன் உடம்புல அம்பு இல்லை. எடுத்துட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அம்பு எடுத்ததே அவங்களுக்கு தெரியல. அந்த 2 ரக்காயத்தில் எப்போ அம்பு எடுத்தாங்கன்றதே தெரியல. அலி ரலியல்லாஹு தக்பீர் கட்டிய பிறகு மற்ற தோழர்கள் அந்த அம்பை எடுக்கிறார்கள். அம்பு எடுத்தது சலாம் கொடுத்த பிறகு தான் கேட்குறாங்க, அம்பு எடுத்துட்டீங்களா, ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு அலி ரலியல்லாஹு கேட்குறாங்க. நம்மளுக்கு இன்னைக்கு ஒரு கொசு கடிச்சா நம்ம டான்ஸ் ஆடுறோம் தொழுகையில். தொழுகையில் கொசு கடிச்சா நம்ம அப்படியே, என்னுடைய உஸ்தாது சொல்லுவாங்க, எப்போ தொழுகையில் நின்றுக்கிட்டு கையை அங்கேயும் இங்கேயும் ஆட்டிக்கிட்டே இருக்கிறோம் நாம, இது எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு காமெடிக்கு சொல்லுவாங்க, நம்ம தொழுகிறத மட்டும் அப்படியே வீடியோ எடுத்து பேக்ரவுண்டில் ஒரு பாட்டு போட்டு விட்டா டான்ஸ் ஆடுற மாதிரியே இருக்கும் நம்ம தொழுகை. அந்த மாதிரி இருக்குது நம்ம தொழுகை இன்னைக்கு. அப்படி இப்படின்னு இடுப்பை சொறிகிறது, தொப்பியை தூக்கி போகிறது. சில பேர் தொழுகையில் நின்று கையிலேயே சரி பண்ணுறதுன்னு. தொழுகையில் நாம் நம்மளுடைய அசைவுகள் ஒரு ருக்குனில் 3 அசைவுக்கு மேலே அசைஞ்சிட்டோம்னா தொழுகையே கூடாது. ஒரு ருக்குனில் இப்ப அல்லாஹ் அக்பர்னு தக்பீர் கட்டிட்டோம், ருக்கு போகிற வரைக்கும் அது ஒரு ருக்குன், ஒரு நிலை. அந்த ஒரு நிலையில் 3 அசைவுக்கு மேல் ஒருவன் கைகளை அசைத்து விட்டால் யஃப்சுது ஸலாத், அவன் தொழுகை முறிந்து விட்டது. 3 தடவைக்கு மேலே ஒருத்தன் இப்படி தக்பீர் கட்டி நின்றுட்டான், இப்படி பண்ணிட்டான் 1, இப்படி பண்ணிட்டான் 2, இப்படி பண்ணிட்டான் 3, நாலாவது வாட்டி பண்ணக்கூடாது, முடிஞ்சு போச்சு. ருக்குவுக்கு 3, ஒவ்வொரு நிலைகளுக்கும் 3 அனுமதி உண்டு. கியாம்ல நிலையில நிற்கிறோம், இப்போ 3 வாட்டி விரல் அசைச்சுக்கலாம். ருக்குவில் இருக்கோம், இப்போ 3 வாட்டி விரல் அசைச்சுக்கலாம். சஜிதாவுக்கு போகிறோம், இப்போ 3 வாட்டி. ஒவ்வொரு நிலையிலும் 3, மொத்த தொழுகைக்கு 3ன்னு இல்லை, ஒவ்வொரு நிலைகளிலும் 3 தடவை இருக்கு மேல் ஒருவன் கைகளை அசைத்து விட்டால் அவன் தொழுகையே முறிந்துவிடும். இது மார்க்கத்தினுடைய சட்டம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அந்த அளவிற்கு தொழுகையில் ஆழமாக செல்ல வேண்டும். அந்த அளவிற்கு குர்ஆன் ஓதுவதில் ஆழமாக செல்ல வேண்டும். குர்ஆன் ஓத அமர்ந்து விட்டால் அருகில் இருப்பவர்கள் அழைத்தால் நாம் செல்லக்கூடாது. இன்னைக்கு சில பேர் குர்ஆன் ஓத உட்கார்ந்துருப்பாங்க, யாராச்சும் கூப்பிட்டா குர்ஆனை மூடி வச்சுட்டு போயிடுவாங்க. யாராச்சும் பேசுறதுக்கு கூப்பிட்டா அப்புறம் குர்ஆன் ஓதிக்கலாம் அப்படின்னு பேசுறதுக்கு போயிடுறாங்க. துவா செய்யறதுக்குன்னு தஸ்பீ ஓதுறதுக்குன்னு உட்காந்துருப்பாங்க. யாராச்சும் ஃபோன் அடித்தாலோ யாராச்சும் பக்கத்தில் கூப்பிட்டாலோ தஸ்பீ மிஷினை ஒதுக்கி வைத்து விட்டு அவனிடத்திலே பேச சென்று விடுகிறார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆன் ஓத அமர்ந்து விட்டால், தொழுகையில் ஈடுபட ஆரம்பித்து விட்டால் இந்த துனியா நமக்கு மறக்க வேண்டும், இந்த உலகம் நமக்கு மறக்க வேண்டும். அப்படி உள்ள தொழுகையை நாம் தொழுக வேண்டும். அப்படிப்பட்ட குர்ஆனை நாம் ஓத வேண்டும். அந்த நிலைதான் உண்மையான அல்லாவிற்கு பிடித்தமான நிலை. அல்லாஹு தாலா அதுபோன்று குர்ஆன் ஓதக்கூடிய பாக்கியத்தை, அதுபோல் இந்த உலகத்தை மறக்கடிக்கக்கூடிய தொழுகையை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்த அருள் புரிவானாக. ஆமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக, வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன், வ ஸலாமுன் அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய